ஒவ்வொரு தனி மனிதருடைய சுயமரியாதையை காப்பாத்தி தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நின்னா, இப்ப அடிமைகளும் துரோகிகளும் எதிரிகளும் கூட சேர்ந்துகிட்டு ஒட்டுமொத்த மாநிலத்தோட சுயமரியாதையை அடகு வைக்க முயற்சி பண்றாங்க. அதனால்தான் தமிழ்நாடு தலைகுனியாது என்று சொல்லக்கூடிய தெம்பும் திராணியும் நெஞ்சுரமும் கொண்டிருக்கக்கூடிய ஒரே இயக்கமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் விளங்கிக் கொண்டிருக்கிறது.
எங்க ஒரு மணி நேரம் இதே விஜய என் கூட பேச விடுங்க மேடையில. ஒரு மணி நேரங்க. நான் திமுக காரன், நான் ஒரு தொண்டன், என்கிட்ட பேச விடுங்க. நான் கேட்கற கேள்விக்கு அவர் பதில் சொல்லட்டும். அவர் எந்த கேள்வி நான் பதில் சொல்றேன். சீரியஸான சேலஞ்சு, எந்த மாதிரியான சேலஞ்சு, என்னைக்கு தான் சேலஞ்சு, ஓபன் சேலஞ்ச்.
எங்க இளம் தலைவர் உதயநிதி மாதிரியோ இல்ல எங்க தலைவர் த தளபதி மாதிரியோ அவர் வெளியே வந்து முத பேசட்டும். அவர் கரூர்ல நடந்த துயர சம்பவத்தையே என்னன்னு கேட்காம பனையூருக்கு ஓடுனவர். அவர் வந்து வரலாறு திரும்பும்னு சும்மா சினிமா டயலாக் விடலாம். ஆனா இந்த நம்ம தளபதி மு க ஸ்டாலின் அது எடுபடாது.
எங்களுக்கு நியாயமா சேர வேண்டிய கல்வி நிதியை கொடுங்க, மெட்ரோ நிதியை கொடுங்க, பேரிடர் நிவாரண நிதியை கொடுங்க, ஜல் ஜீவன் திட்டத்துக்கான நிதியை கொடுங்க, புதிய ரயில் திட்டங்களை கொடுங்க, ஓசூர் விமான நிலையத்துக்கு அனுமதி கொடுங்க, வரி வருவாய ஐம்பது பர்சன்டா கொடுங்க, நீட்ல இருந்து விலக்கு கொடுங்க, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி கொடுங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்கிறோம். ஆனா அவங்க நமக்கு கொடுத்தது என்ன? வெறும் ஜீரோ. அப்ப நாமளும் அவங்களுக்கு எலெக்ஷன் அதே தானே திருப்பி கொடுக்கணும்.
இப்படி கேஸையெல்லாம் காட்டி காட்டி இன்னைக்கு அடிமை கூட்டத்தை பாசிஸ்டுகள் தூக்கி இருக்காங்க. இந்த மிரட்டலுக்கெல்லாம் அடிமை அதிமுக பயப்படலாம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டை எந்த உருட்டல் மிரட்டலுக்கும் பயப்பட மாட்டான். ஏன்னா எங்களை வழிநடத்துறது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான ஒரு தலைவர். பாசிஸ்டுகள் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் சரி, தமிழ்நாடு என்னைக்குமே உங்க கையில சிக்காது. ஏன்னா எங்க தலைவர் அடிக்கடி சொல்வது மாதிரி தமிழ்நாடு என்னைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். கழக உடன்பிறப்புகள் ஒவ்வொருத்தருடைய இதயத்திலையும் ரத்தத்திலையும் ஊறி போன சின்னம் உதயசூரியன். உயிர் போனால் போகுமே தவிர உதயசூரியன் சின்னம் எங்களை விட்டு போகாது.
இங்க வந்தோம், வரும்போதே பார்த்தேன் நீங்க அவங்க ஒய்ஃப், நீங்க இங்க இருந்து போட்டோ எடுக்கிறீங்க, அவர் நின்னுட்டு இருக்காரு. ஸோ பிக்னிக்கு, பார்க்கு போவாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டூர் போவாங்க. நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, எதனால அப்படி?
இங்கே பார்த்தோம்னா அதாவது நம்மளால் பேச கூட முடியல, அந்த அவ்வளோ பிரம்மாண்டமாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. உண்மையிலே வந்து தலைவர் மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின் வந்து ஆட்சியில நல்லாட்சி மக்களுக்கு, அதாவது பெண்களுக்கு வந்து அதிகமாக நல்லது செய்கிறாரு. அதுபோக உதயநிதி ஸ்டாலின் அவர், அதாவது உதயநிதி ஸ்டாலின் பள்ளி மாணவருக்கு, இளைஞர் எழுச்சி நாயகருக்கு, எல்லா பேருக்கும் நிறைய உதவி செய்கிறாரு.
திமுக என் உயிர், திமுக என் உயிர், தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, அந்த தமிழுக்காக உழைக்கின்ற தளபதி வாழ்க என்று இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன்.
இங்க வந்தோம், வரும்போதே பார்த்தேன் நீங்க அவங்க ஒய்ஃப், நீங்க இங்க இருந்து போட்டோ எடுக்கிறீங்க, அவர் நின்றுட்டு இருக்காரு. ஸோ பிக்னிக்கு பார்க்கு போவாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டூர் போவாங்க. நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, எதனால அப்படி அப்படி அவர் கட்சி மாநாட்டுக்கு நீங்க எப்படி வந்தீங்க?
நான் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையிலேருந்து வரேங்க. என்னன்னா என் தலைவனை பார்க்க சாயந்தரம் வந்து ஈவினிங் வந்து என் தலைவனும் தலைவனோட புதல்வனும் ரெண்டு பேரும் பார்க்க முடியாது. அதனால வந்து நான் மதியம் வந்து நானும் என் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி அரேஞ்ச் எப்படி இது பண்ணியிருக்காங்க பார்க்க வந்தோம். இங்கே பார்த்தோம்னா அதாவது நம்மளால் பேச கூட முடியல, அந்த அவ்வளோ பிரம்மாண்டமாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. உண்மையிலே வந்து தலைவர் மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின் வந்து ஆட்சியில நல்லாட்சி மக்களுக்கு, அதாவது பெண்களுக்கு வந்து அதிகமாக நல்லது செய்கிறாரு. அதுபோக udhayanidhi stalin அவர், அதாவது udhayanidhi stalin பள்ளி மாணவருக்கு, இளைஞர் எழுச்சி நாயகருக்கு, எல்லா பேருக்கும் நிறைய உதவி செய்கிறாரு. முத்துவேல் கருணாநிதி எப்படி பார்த்தாரோ, அவரோட மகன் மு க ஸ்டாலின் எப்படி பார்த்தாரோ, அதை விட udhayanidhi stalin இளைஞர் அதிகமாக சேர்த்து கட்சியை வலுப்படுத்தி அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நூத்தி ஐம்பது சீட்டு பிடிக்கணும்னு சொல்லி அதுக்காண்டி இந்த தென்மன்ற மாவட்டம் போட்டிருக்காரு.
ஊழல் சக்தி தீய சக்தின்னு கம்ப்ளைண்ட் வாசிக்கிறாரு விஜய்.
அவரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. நாங்க எங்க இருக்கோம், அவர் எங்கெங்க இருக்காரு, நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? எங்க லெவல் வேணுங்க, எங்களுடைய சமத்துவம் சகோதரத்துவம் எங்களுடைய சமூக நீதியை வேணுங்க.
ஆ எங்க நாற்பது ஓவர் கரூர் சம்பவத்தை இறந்தாங்களா?
அவரும் பெரியார் கொள்கை சொல்றாரு.
எங்க ஒரு மணி நேரம் இதே விஜய என் கூட பேச விடுங்க மேடையில.
ம்
ஒரு மணி நேரங்க. நான் திமுக காரன், நான் ஒரு தொண்டன், என்கிட்ட பேச விடுங்க.
சீரியஸ் சீரியஸான சேலஞ்ச்,
நான் கேட்கற கேள்விக்கு அவர் பதில் சொல்லட்டும். அவர் எந்த கேள்வி நான் பதில் சொல்றேன்.
சீரியஸான சேலஞ்சு, ஓபன்
சேலஞ்சு
சீரியஸான சேலஞ்சு, எந்த மேடையிலும் சேலஞ்சு, என்னைக்கு நாளும் சேலஞ்சு, ஓபன்
சேலஞ்ச் பண்ணுங்க, ஓபன் சேலஞ்ச்.
அப்படி
சேலஞ்சு. இதே விஜய என்கிட்ட விடுங்க, எந்த மேடை எந்த ஊர் எங்கனாலும் சரி, பத்து நிமிஷத்துல சாட்சி காட்டுறேன் நான்.
சொன்னேன். ஆ
அவர் அவர் எந்த இடத்துல நான் பதில் சொல்றேன், நான் கேட்கறது பதில் சொல்லணும். எங்கனாலும் பிக்ஸ் பண்ணிட்டோம், நான் வர ரெடி. முதல்ல எனக்கு பதில் சொல்லட்டுங்க, அது படி தலைவர்கிட்ட போட்டுங்க.
தாமரை அப்படி சொல்லுங்க.
என் தலைவர் அது படி பேசட்டுங்க. முதல்ல ஏத்த பேச சொல்லுங்க.
தொண்டனை பால் சொல்லுங்க முதல்ல.
மக்களுக்காக நல்லது செய்ய வராருல, அந்த கரூர் சம்பவத்தை ஏன் விட்டுட்டு அப்படி போனாரு? அப்ப இது மாதிரி மத்த பிரச்சனைகளை வந்து அவர் எப்படி பேஸ் பண்ணுவாரு? அவரோட அமைச்சர், ஒருவேளை அவர் ஆட்சிக்கு வந்தாலும் அவரோட அமைச்சர் சகாக்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்றத கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா?
அதே அந்த கர்னூர்ல நாகர்கோயில்ல அந்த மாடெல்லாம் மிதந்து போச்சுல்ல,
ஊழல் சக்தி தீய சக்தின்னு சொல்றாரு திமுக.
ஊழல் தத்தி ஊழல் சக்தி தீய சக்தின்னு அவரு ஜெயலலிதா பாணியை கடைபிடிக்கிறாராம். இதை வந்து அவரால ஒண்ணும் அதை யோசிக்கவே இல்லை. திமுகவை எதிர்க்கணும், திமுகவை அழிக்கணும். இது வந்து பாரதிய ஜனதா வந்து அவருக்கு கொடுத்திருக்கிற அந்த ஸ்கெட்ச், அவர் கொடுத்திருக்கிற அந்த வேலையை அவர் கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அவங்க குடும்ப அரசியல் எவனா இருந்தாலும் சரி, நாலு பேர் சேர்ந்தாலும் இந்த குடும்ப அரசியலை கெடுக்கணும்.
நாற்பத்தோரு பேர் இறந்தாங்களே, இன்ன வரைக்கும் அவர் வந்து நேரடியா பார்த்தாங்களா? பார்க்கவே இல்லை. என்ன பண்ணு சொல்றாங்க கேருங்க.
ஒரு சாதாரண இப்ப ஏரியால ஒரு பிரச்சனை, இப்ப நான் உங்களை போய் பாத்து, இப்ப சாதாரண பிரச்சனை இந்த ஏரியால யாருக்கு தெரியுமா, அவங்ககிட்ட சொல்லி தான் நேரடியா போய் பார்க்க முடியும். அவரெல்லாம் எங்க போய் பார்க்க முடியும்? அவர் வீட்டு வீட்டு வாசல்ல போக முடியுமா சொல்லுங்க? இன்ன வரைக்கும் அவர் வந்து எங்களுக்கு வேஸ்ட் தான் சார். அதெல்லாம் இங்க இருங்க சார், அதெல்லாம் பொய்யான பிம்பம். அது ரசிகர் கூட்டம் கை தட்டிட்டு அது ஓடத்தான் செய்யும். இப்பயும் ஒண்ணும் இல்ல. இந்த மாதிரி தற்குறியான கூட்டத்தை நாங்க உழைச்சே தருவோம்.
தெருவுக்கு அரை ஓட்டு ஒரு ரோட்டு வந்து வருவாங்களா சார்? அவரு நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் வச்சுக்கிறாரு. அது பெருசா அரை ஓட்டு ஒரு ஓட்டு வச்சுக்கிறது வருமா?
அவர் அனில் குஞ்சு அவரு.
விஜய் எல்லாம் நாட்டுக்கு என்ன செஞ்சா அவன் ஏன் தேவை? அவனை அவனுக்கு எப்படி போவான்? அவன் இளைஞர்கள் இளைஞர் எப்படி போவான்? இளைஞர் இளை இளைஞர் பூரா ஏன் கூட தான் இருக்கான், ஏன் கூட இருக்கான்னு பேசுறேன். அவன் முக்கால்வாசி ஓட்டு அவனுக்கு இருக்கான். மொத்த ஓட்டு கூட இருக்காது. ஊருக்கு நாலு ஓட்டு.
அவங்களோட பேர் பேர் விஜய் விஜய் ஒரு பேரை சொல்ல தெரியல உங்களுக்கு.
கொள்கை தலைவர் கேட்டோம்னா விஜய்
நாங்க எல்லா பேரையும் சொல்றோம். நாங்க
டிவிகே வெர்சஸ் dmk மட்டும்தான், வேற எதுவும் இல்லாம.
சார் எழுபத்தி ஐம்பது வருஷமா dmk எதிர்த்து வந்த கட்சி இன்னைக்கு ஆள் இல்லையா? எல்லா பேரும் வாரிசு யாரும் இல்லாம இருந்தா வாரிசு விஜயா இருந்தாரு, விஜயா மகன் இல்லையா? பாமக இருந்தா அவங்க அப்பா இல்லையா? அன்புமணி இருக்காரு. அப்படி வாரிசு வாரிசு வந்து ஒரு குடும்பத்தின் என் பிள்ளை நல்லா நான் தான் நினைப்பேன். தான் கஷ்டப்பட்டாலும் நம்மள மாதிரி பிள்ளைகளுக்கு பொதுமக்களுக்கு செய்யணும்னு சொல்லி திராவிட முன்னேற்ற நினைச்சுக்கிட்டு இருக்கு. இது குடும்ப அரசியல் கிடையவே கிடையாது. இது மக்களுக்கான அரசியல், மக்களுக்கான இயக்கம்.
சொல்லும்போது தலைவன், தலைவனோட புதல்வன், புதல்வனோட புதல்வனுங்க, இதை தான் பயங்கரமா விமர்சிக்கிறாங்களே. ஆனா அது ஒரு குடும்பத்துக்கு
குடும்ப அரசியல் கிடையாதுல இது. அதான் குடும்பமே வந்து நல்லதுதானே பண்றாங்க, கெட்டது யாருக்குமே இல்லையா? நல்லது பண்ணும்போது நல்லது நல்லாட்சி தானே மலரும். குடும்பமே வந்து நல்லதுதான் பண்றாங்க, அதனால அது குடும்ப ஆட்சி தான், வேற எந்த ஆட்சியும் கிடையாது. திமுக வந்து நல்லாட்சி, மக்களோட மக்களாக இருக்காக. அது இல்லாம ஏழை மக்களுக்கு இது நம் நம் முதல்வர் மருந்து வேற கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல என்ன செய்யணும்? நம்ம தளபதி ஸ்டாலின் எடப்பாடி ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாரு. இப்ப அவர் மட்டும் எப்படி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாரு? அவர் எதிர்த்து கொடுப்பாரு? அது சொல்லுங்க. பஸ் இலவச பஸ் கொடுக்குறாரு, ஆயிரம் ரூபாய் கொடுக்குன்றாரு. இவர் இப்ப வருஷத்துக்கு மூணு சொல்லி கொடுப்பாரு, எப்படி கொடுப்பாரு?
குடும்ப ஆட்சின்னா கிடையவே கிடையாது. குடும்ப நாங்க எல்லாம் இப்ப ஒரே குடும்பம் தான். நாங்க எல்லாமே ஒரே குடும்பம் தான் இப்ப வந்திருக்கோம். எங்க ஊர்ல ஒரே குடும்பம் தான் நாங்க எல்லாம். குடும்ப ஆட்சின்னு இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அப்படி பார்த்தா எத்தனையோ மத்திய அமைச்சர்கள் அவங்களோட மகன்கள்லாம் இப்போ மத்திய பிரதேசத்துல, குஜராத்ல சட்டமன்ற உறுப்பினரா தான் இருக்காங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானேங்க உதயநிதி. அவர் வந்து சும்மா நியமன எம்பியா நிர்மலா சீதாராமன் மாதிரியும் இல்ல மத்த ஜெயசங்கர் மாதிரியும் எல்லாம் கொண்டு வரலையே. மக்களோட களத்துல நிக்க வச்சு அவங்க தேர்ந்தெடுத்து அதுக்கு அடுத்துதான் அவர் வந்து துணை முதல்வரா வந்திருக்காரு. அதனால அது குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லவே முடியாது.
கூட்டத்துக்கான விளம்பரமே ஆரியத்திற்கும் திராவிடத்திற்குமான போர் தான் வர தேர்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெறுமனே ஒரு தேர்தல் ஜெயிப்பு இல்ல, இது வெற்றி இல்ல. இதுல ஜெயிச்சா நம்ம வந்து
எங்க பாசிச பாஜகவுக்கு தமிழ்நாட்டு இடம் கிடையாது. மித்த மாநிலத்துக்கு வந்து எவ்வளவு நிதி கம்மியா கொடுத்தாரு, தமிழ்நாட்டுக்கு ஒரு நிதி தரல, ஒரு ரூபா கூட தரலையா? சொல்லுங்க பாப்போம். பாரத பிரதமர் அன்னைக்கு இருக்கிறாரு, மித்த மாநிலத்து மாதிரி தமிழ்நாட்டை பிடிச்சி நமக்கு அவர் தூங்கும் போது கனவு காணுமா நினைச்சுக்கோங்க, வரவே முடியாது. எக்காலத்திலும் பிஜேபி வர முடியாது.
ஆமா, தமிழ்நாட்டுல இன்னைக்கு கால் ஊனவே முடியாது.
இந்த தொகுதியில்
தமிழ்நாட்டுல இருக்காது இந்த மாநிலத்துக்கு சரி, இந்த தமிழ்நாட்டுல கண்டிப்பா நடக்கும்.
இருக்காது. நடக்கவே நடக்காது.
இது பெரியார் மண்ணு,
பெரியார் மண்ணு,
இது மண்ணு பெரியார் மண்ணு.
அது ஒண்ணுமே
இந்த கல்ச்சர் வேற, அங்க வேறங்க.
இல்ல, நாம வழக்கமா பெரியார் மண் பெரியார் மண் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நான் வீடியோ பார்த்தா அப்படின்னா லட்சக்கணக்குல வந்து கம்பம் மரத்தமெல்லாம் ஏறி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. டிவிக்கு டிவிக்குன்னு சத்தம் போடுறாங்க. இதுவும் பெரியார் மண்ணு தானே?
சமத்துவம், சமூகம்,
சமூக நீதி தான் இங்க வந்து ஒண்ணுக்கு மட்டும் தான்.
வேற ஒண்ணும் கிடையாது.
எதுக்கு
பசங்களுக்கு போய் சேர்ந்துருக்குதா?
ஆனா சேருங்க.
எப்ப உள்ள பசங்களுக்கு கண்டிப்பா.
பசங்களுக்கு சேர்ந்துருக்கா?
இவங்க எல்லாம் யாரு? இப்ப நாங்க யாரு? இப்ப எனக்கு என்ன, நாங்க யாரு?
நாங்க மூத்த முன்னாடி வச்சுக்கிறோம். எங்களை நம்பி வந்து இருபது
இப்ப என் மகனுக்கு, இப்ப என் மகன், எங்க அப்பா dmk, நான் dmk, என் மகன் dmk. எங்க பரம்பரை திமுக கட்சிக்காரங்க நாங்க.
ஒவ்வொரு
நாங்க எப்படி அதை
ஏன் அப்படி இவ்வளவு ஒரு ஆர்வம், ஒரு ஆசை, ஒரு ஈர்ப்பு இந்த கட்சி மேல மட்டும் ஏன்?
தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் போராடுற பாருங்க. இதான் ஒண்ணா.
அதுதாங்க பெரியார் அதுதான் பெரியார் மண்ணு, பெரியார் கொள்கை.
மண்ணுக்கு விடவே மாட்டோம் நாங்க.
இங்க சமத்துவம், சமநீதி, இது ஒண்ணுதான் எங்களுடைய கான்செப்டே. இது வந்து ஊபி கிடையாது, இது பீகார் கிடையாது, இது தமிழ்நாடு, அது மதுரை.
தமிழ்நாடு, மதுரை.
நாங்க வந்து வீடு வீடா சென்று இப்ப நம்ம பாத முகவர் கூட்டம், நம்ம நேரடியா யார் யாரை செஞ்சுருக்கோம் எல்லாமே நம்ம மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கோம். சின்ன சின்ன விஷயமா இது வந்து நாங்க பொங்கல் நிகழ்ச்சி ஒரு சின்ன சின்ன விஷயமா மக்கள்கிட்ட நம்ம சொல்லி சொல்லி டெய்லி வீட்டுல போய் சந்திக்கிறோம். நாங்க வந்து சொல்ல மாட்டோம், செயல்ல இருப்போம். இங்க பாருங்க, நாங்க வந்து எங்க தேவையில்லை நாங்களே எங்க இருக்க பசங்களோட இங்க இருங்க டெய்லி அன்றாட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, எங்க மக்களுக்கு தேவையான சின்ன சின்ன விஷயமா டெய்லி இங்க இருங்க நம்ம ஏரியா மக்களோட எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சும்மா இல்ல. நாங்க வந்து இங்க பாருங்க டெய்லி இங்க இருங்க, இது பூரா இதெல்லாம் நம்ம இதெல்லாம் எப்படி செய்ய முடியுது? இவங்கெல்லாம் இன்ன வரைக்கும் இன்னும் அரசியல் தளத்துக்கு வரல, இன்னும் தர வராமே இவ்வளவு வேலை பார்த்துட்டு இங்க பாருங்க.
மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபா கிராமங்களில் கிடைக்குது. ரெண்டாவது வந்து பஸ் பேர். இப்போ எங்கள் எங்கள் வந்து கிராமம், எங்கள் ஊர் விருதுநகர் டவுனுக்கு வரணும்னா பதினேழு ரூபா டிக்கெட்டு, அப் அண்ட் டவுனு முப்பத்தி நாலு ரூபா. ஒரு லேடி வந்து வேலைக்கு போயிட்டு வந்தால் ஆயிரம் ரூபா மிச்சமாகுது. இப்போ என் பையன் வந்து காலேஜ் படிக்கிறேன், என் மகன் காலேஜ் படிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஆயிரம் ரூபா வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா. அந்த காலேஜ் படித்து வெளியே வரும்போது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பாருங்க. அந்த ஃபீஸ் நீங்கள் கட்ட வேண்டியதில்லை, நான் கட்ட வேண்டியதில்லை, கவர்மெண்ட்டு கட்டிக்கிறது. மகளிருக்கு அதே மாதிரி கொடுத்துட்றாங்க, பஸ் பேர் கொடுத்துட்றாங்க, உரிமைத்தொகை கொடுத்துட்றாங்க. உரிமைத்தொகை, பஸ் டிக்கெட்டு, இளைஞர்களுக்கு இதுக்கு மகளிருக்கு இத்தனையும் கொடுத்து அரிசி ரேஷனில் அரிசி போக அரிசி பருப்பு ரேலும் போட்டாங்க. அப்போ அந்த ஒரு குடும்பத்துக்கு நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா வருது. பெற்ற அப்போ ஆத்தாளுக்கு அப்பனுக்கு கஞ்சி ஊற்ற கூட ஆள் கிடையாது, ஆனால் கவர்மெண்ட் ஊற்றுது.
எங்க குடும்பத்துல முதல் பட்டதாரி நான் தான். எங்க தாத்தா படிக்கல, எங்க ப எங்க அப்பா படிக்கல, யாருமே படிக்கல. முதல் பட்டதாரி நாங்க தான். இந்த இடஒதுக்கீட்டுல எங்களுக்கு அந்த சீட்டு கிடைச்சதுனாலதான் நாங்க திமுகவுக்கு வாக்களிச்சுக்கிட்டு இருக்கோம், திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் தவப்புதல்வன் ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது. ஆயிரம் முரங்கொண்டு மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வீர்நடை போட்டு தமிழ்நாடு உனக்கு எப்போதும் தலை குனியாது, தமிழ்நாடு வெல்லும் என்ற வாசகத்தை முன்னெடுத்து இந்த தமிழ்நாட்டை நல் நல்லாட்சி நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். திமுக என் உயிர், திமுக என் உயிர், தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, அந்த தமிழுக்காக உழைக்கின்ற தளபதி வாழ்க என்று இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். என் ரத்தத்திலே ஊர்னதுங்க உதய சூரியன். அந்த உதய சூரியன் உதித்தே தீருவான்.
இந்தியாவிலேயே பல தேசிய கட்சிகள் இருக்கலாம், பல மாநில கட்சிகள் இருக்கலாம். ஆனா எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு பெருமை திமுகவுடைய இளைஞரணிக்கு தான் இருக்குது. சுமார் ஐந்து லட்சம் நிர்வாகிகளை வந்து நியமிச்சு அவர்களை எல்லாம் கொள்கை வெளிப்படுத்தி அந்த அஞ்சு லட்சம் நிர்வாகிகளுக்கு கீழே ஐம்பது லட்சம் உறுப்பினர்களை கொண்ட ஒரு இளைஞரணி சொன்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்தோட இளைஞரணி தான். அந்த பெருமை அண்ணன் udhayanidhi stalin அவர்களுக்கு தான் சேரும். தன்னுடைய குடும்பத்திற்கு, தன்னுடைய மகனுக்கு, தன்னுடைய பேரனுக்கு என்ன வேணுங்கிறது தெரியும். அந்த மாதிரி தான் இந்த தமிழ்நாட்டுக்கு, தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மொழிக்கும் என்ன செய்ய வேண்டும்ங்கிறது எழுபத்தி ஐந்து ஆண்டு கால பவள விழா கண்ட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் தெரியும். தமிழ்நாட்டு உரிமைகளை காத்த இயக்கம் திமுக, இன்னைக்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் திமுக. இன்னும் தமிழ்நாட்டு உரிமைகளையும் தமிழ்நாட்டு மண்ணையும் தமிழ் மக்களையும் காக்கக்கூடிய ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். புதுசா வர பல பேர் வருவாங்க. நேத்து பேஞ்ச மழை இன்னைக்கு முளைச்ச காளான் வந்து நாளைக்கு உதய சூரியன் உதிச்சா இதெல்லாம் அழுகி போயிருங்க, இப்படித்தான் பேசுவாங்க. அதையெல்லாம் நம்ம ஒரு பொருட்டா எடுத்துக்க கூடாது. இந்தியாவிலேயே மாபெரும் ஒரு சக்தியா இருக்கக்கூடியது பாசிச பாஜக அரசாங்கம். பதினைந்துக்கும் மேற்பட்ட மாநிலத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, இந்திய ஒன்றியத்தை ஆழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த பாசிச பாஜக சக்தி என்பது ஆரியத்துடைய முழு உருவமா இருக்கிறாங்க. ஆனா இந்தியாவுல மம்தா பானர்ஜி அவர்கள் எதிர்க்கிறாங்க, இன்னும் அரவிந்த் கெஜ்ரிவால் எதிர்க்கிறாங்க, இந்த மாதிரி சில பேர் பிஜேபியை எதிர்க்கிறாங்க. அவைகளை எல்லாம் கட்சியை உடைப்பது, சிபிஐ இடிஐ போட்டு மிரட்டுவதுன்னு தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கெல்லாம் அவர்கள் வெறும் ஒரு பாஜக என்பது மற்றொரு அரசியல் கட்சி தான், ஒரு கட்சியா தான் எதிர்ப்பாங்களே தவிர வேறு கிடையாது. ஆனா இந்த பாஜகவுடைய அடிநாதமான R S S, R S S உடைய அடிநாதமான ஆரிய கொள்கை சனாதனத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழிக்கப்படணும்னு சொல்லி தந்தை பெரியாருடைய வாரிசாக அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் தான் இன்று முழங்கி கொண்டிருக்கிறார். அதனாலதான் சொல்றோம், இது ஆரிய திராவிட போர்.
ஒவ்வொரு தனி மனிதருடைய சுயமரியாதையை காப்பாற்றி தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நின்னா, இப்ப அடிமைகளும் துரோகிகளும் எதிரிகளும் கூட சேர்ந்துகிட்டு ஒட்டுமொத்த மாநிலத்தோட சுயமரியாதையை அடகு வைக்க முயற்சி பண்றாங்க. அதனால்தான் தமிழ்நாடு தலைகுனியாது என்று சொல்லக்கூடிய தெம்பும் திராணியும் நெஞ்சுரமும் கொண்டிருக்கக்கூடிய ஒரே இயக்கமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் விளங்கிக் கொண்டிருக்கிறது. சுயமரியாதையை விட்டுக் கொடுக்கும் கூட்டத்தை வீழ்த்த நீங்க எல்லோரும் தேவை. அதனாலதான் சொன்னேன், தமிழ்நாட்டுக்கும் தமிழினத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் என்றும் நீங்கள் தேவை. உங்களை போன்ற உடன்பிறப்புகள் எண்ணிக்கை அதிகமானா ஒரு நூற்றாண்டு மட்டுமல்ல, இன்னும் பல நூற்றாண்டு காலத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது. இரண்டாவது விஷயம் நான் சொன்னது, நேற்று நான் சொன்னேன், இளைஞர்களான நீங்க எவ்வாறு கொள்கையுடன் செயல்படணும், மொழி பற்றோடு மொழி ஆற்றலும் கொண்டவர்களாக நீங்க இருக்கணும். நிறைய புத்தகங்களை படிங்க, திராவிட இயக்க வரலாற்று சொல்லக்கூடிய யூடியூப் வீடியோக்களை பாருங்க, நம்ம இயக்கத்து அறிஞர்கள் பேச்சுக்களை கேளுங்க. பஸ்ல ரயில்ல டிராவல் பண்ணும்போது நீங்க தினமும் ஒரு மணி நேரம் அதற்காக செலவு பண்ணுங்க. உங்க சிந்தனைகளை கோர்வையா எழுதி பழகுங்க. யாரோ எழுதுனதை ஃபார்வர்டு செய்யறதை விட நீங்க எழுதுனதை அடுத்தவங்க ஃபார்வர்டு செய்யணும். அந்த அளவுக்கு நீங்க சிறப்பா எழுதணும். சிறு சிறு கூட்டங்களை பேசுங்க. சோசியல் மீடியாவில் பேசி வீடியோஸ் போடுங்க, கலந்துரையாடல் நடத்துங்க, பலதரப்பு மனிதர்களையும் சந்திச்சு உரையாடுங்க, கழகத்தின் கொள்கைகளை பரப்புங்க, நாம செஞ்ச சாதனைகளை எடுத்து சொல்லுங்க. இதெல்லாம் தான் கழகத்தையும் வளர்க்கும், உங்களையும் வளர்க்கும். நாம தான் ஏழாவது முறையும் ஆட்சி அமைக்க போறோம். நம்ம எதிரிகள் உட்பட யாருக்கும் இந்த சந்தேகம் கிடையாது. ஆனா நாம தான் எப்படி வெற்றி பெற போறோம்னு மெத்தனமா இருந்துடக்கூடாது. பரம்பரை பரம்பரையா திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய குடும்பமாக இருந்தாலும் சரி, இதுவரை நமக்கு வாக்களிக்காத குடும்பமாக இருந்தாலும் சரி, பரப்புரையின் கடைசி நிமிடம் வரை மக்களை சந்திச்சு வாக்கு கேட்டுக்கொண்டே இருக்கணும். இதுதான் உங்களுக்கான டாஸ்க். செய்வீங்களா? மூணாவது விஷயம் நான் சொல்வது, இதுக்காக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான் தமிழ்நாட்டில் தொடரணும். இந்தியாவில எந்த மாநிலத்திலையும் ஒரு அரசு ஐந்து ஆண்டுகள் நாம செஞ்சிருக்கக்கூடிய மாதிரி இவ்வளவு சாதனைகளை செஞ்ச வரலாறு உண்டா? ஒன்றிய அரசினுடைய ரேங்க் ஆனாலும் சரி, நேஷனல் மேகசின் மேகசின்கள் வெளியிடக்கூடிய ரேங்கிங் ஆனாலும் சரி, எக்கனாமிக்ஸ் மாதிரி International மேகசின்ல வரக்கூடிய அந்த செய்திகளானாலும் சரி, எல்லா ரேங்க்லையும் தமிழ்நாடு தான் டாப். தமிழ்நாடு தான் சூப்பர் ஸ்டார். தமிழ்நாடு தான் சூப்பர் ஸ்டார் ஸ்டேட். அனைத்து துறைகளையும் தமிழ்நாடு முன்னேறி இருக்கு. இதை நீங்க எங்க வேணாலும் போய் நெஞ்சு நிமித்தி சொல்லலாம். தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் நிச்சயமா ஏதாவது ஒரு திட்டத்தில் பயனடையக்கூடிய வகையில நம்முடைய அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரமா மகளிர் உரிமை தொகை, அவங்க சுதந்திரமா பயணம் செய்ய கட்டணமில்லா விடியல் பயணம், சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல பணிபுரியக்கூடிய பெண்கள் பாதுகாப்பாக தங்க மாவட்டந்தோறும் தோழிகள் விடுதி, அரசு பள்ளி மாணவர்கள் காலையில சேர்ந்தா மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டம், எல்லா மாவட்டங்களையும் புதிய தொழிற்சாலைகள், அதன் மூலமாக லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகள், அந்த வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு நான் முதல்ல திறன் பயிற்சி, மாநிலம் முழுக்க மருத்துவமனைகள், பேருந்து நிலையங்கள், நூலகங்கள், சாலைகள், மேம்பாலங்கள், குடிநீர் திட்டங்கள், உட்கட்டமைப்பு வசதிகள் செய்யப்பட்டிருக்கு.
நீங்க கெத்தா சொல்லலாம், இந்தியாவில வேற எந்த மாநிலத்திலையும் இவ்வளவு திட்டங்கள் இருக்காது, இத்தனை பயனாளிகளும் இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு நிகர் தமிழ்நாடு மட்டும்தான். ஒன்றிய அரசு மாநிலங்களை ஒப்பிட்டு எந்த துறையில விருதுகள் கொடுத்தாலும் அதை தமிழ்நாடு தான் வாங்குது. இப்படி எல்லாத்திலையும் நாம நம்பர் ஒன்னாக இருந்தாலும் பட்ஜெட்னு வந்துட்டா நமக்கு ஒண்ணும் கிடையாது. இந்த ஆண்டு தேர்தலை மனசுல வச்சாவது ஏதாவது எலெக்ஷன் ஸ்டண்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். கடைசியில் அதுவும் இல்லை. வழக்கம் போல ஈரத்துண்டுகள் தான். தமிழ்நாட்டிலிருந்து நாங்க தொடர்ந்து என்ன கேட்கிறோம்? எங்களுக்கு நியாயமா சேர வேண்டிய கல்வி நிதியை கொடுங்க, மெட்ரோ நிதியை கொடுங்க, பேரிடர் நிவாரண நிதியை கொடுங்க, ஜல் ஜீவன் திட்டத்துக்கான நிதியை கொடுங்க, புதிய ரயில் திட்டங்களை கொடுங்க, ஓசூர் விமான நிலையத்துக்கு அனுமதி கொடுங்க, வரி வருவாய ஐம்பது பர்சன்டா கொடுங்க, நீட்ல இருந்து விலக்கு கொடுங்க, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கொடுங்க, தொகுதி மறுவரையிலிருந்து தமிழ்நாட்டினுடைய தொகுதி அளவு குறைக்கப்படாதுன்னு நாடாளுமன்றத்தில் வாக்கு கொடுங்க, கீழடி அறிக்கையை கொடுங்க. இதெல்லாம் தான் நாங்க கொடுக்கிற கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்கிறோம். ஆனா அவங்க நமக்கு கொடுத்தது என்ன? வெறும் ஜீரோ. அப்ப நாமளும் அவங்களுக்கு எலெக்ஷன் அதே தானே திருப்பி கொடுக்கணும். பாஜக மட்டுமில்லாம ஒட்டுமொத்தமா என்டிஏ கூட்டணியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் போலவே சட்டமன்ற தேர்தலையும் ஜீரோ ஆகணும்.
எந்த அமைப்பு பலமும் இல்லாம, எந்தவித கட்டுப்பாடும் இல்லாம, கொள்கைனா என்ன, லட்சியம்னா என்னன்னு எதுவுமே தெரியாம வெற்று கூச்சல் போடுகின்ற ஒரு கூட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல சுத்திக்கிட்டு இருக்கு. அவங்களால தமிழ்நாட்டுக்கு எந்த வித பயனும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவங்களால அவங்களுக்கே எந்த பயனும் கிடையாது. இத தமிழ்நாட்டு மக்கள் விரைவில் உணர்த்துவாங்க. இன்னைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கப்பட்டு எழுபத்தி அஞ்சு ஆண்டு தாண்டி பவள விழா தாண்டி போயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு திமுகவுக்கு வயசு எழுபத்தி ஆறு. ஆனா இன்னமும் அதே இளமையோடும் வீரத்தோடும் போர்க்களத்தில் நிற்குது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட நம்முடைய கழகத்துடைய சோல்ஜர்ஸ ட்ரெயின் பண்ணி அனுப்புற அணிதான் நம்முடைய இளைஞர்ங்கிறத நீங்கள் உணர வேண்டும். நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இளைஞர் திமுக துவங்கினார். பதினஞ்சு வயசுல துவங்கினார். அந்த இளைஞர் அணிக்கு விதை போட்டார். அன்னைக்கு இந்த அணிக்கு பேரு கோபாலபுரம் இளைஞர் திமுக. கோபாலபுரத்தில் ஆரம்பிச்ச இளைஞரணியோட திமுக இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய கோட்டையில நம்முடைய தலைவர் அவர்களை உட்கார வச்சிருக்கு. கலைஞர் அவர்கள் அடிக்கடி சொல்வார், என்னுடைய மூத்த பிள்ளை முரசொலி அப்படின்னு. அதே மாதிரி நம்ம தலைவருக்கு மூத்த பிள்ளை எதுன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய இளைஞர் அணி தான். இன்னொரு வரலாற்று சிறப்பு மிக நிகழ்ச்சியை இங்கே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இதே பிப்ரவரி மாசம் மிசா சட்டத்துல கைது செய்யப்பட்டார். இல்ல சொன்ன மாதிரி இப்ப சரியா ஐம்பது ஆண்டுகள் ஆகின்றது தலைவர் அவர்கள் மிசா சட்டத்துல கைது செய்யப்பட்டு. அன்னைக்கு ஒரு இளைஞரா சிறைக்கு போன நம்முடைய கழக தலைவர் அவர்கள் வெளியே வரும்பொழுது ஒரு பண்படுத்தப்பட்ட ஆற்றல் மிகு ஒரு தலைவரா வெளில வந்தார். அன்னைக்கோ இதே துணிச்சலோடு, இன்னைக்கோ அதே துணிச்சலோடு, வீரத்தோடு பாசிச சக்திகளை எதிர்த்து நிற்கிறார். அது மட்டும் இல்ல, அப்போதும் இப்போதும் எப்போதும் மக்களோடு மக்கள் மக்களாக நிற்கின்ற, களத்துல நிற்கின்ற ஒரு இயக்கமாக, களத்துல நிற்கின்ற ஒரு தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள் இருக்கின்றார். அதனாலதான் இன்னைக்கு திமுகவுக்கும் நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவருக்கும் மக்கள் செல்வாக்கு ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போயிட்டே இருக்கு. அதனால சங்கிகளுக்கு நம்ம மேல எப்ப பார்த்தாலும் ஒரு எரிச்சல், ஒரு கோபம். இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டு பக்கம் எட்டி பார்க்காத திரு நரேந்திர மோடி அவர்கள், பாரத பிரதமர் அவர்கள், இப்போ தமிழ்நாட்டை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்கிறார். என்ன காரணம்? தேர்தல். தேர்தல் வந்தோடனே அவருக்கு தமிழ்நாடு ஞாபகம் வந்துடும். இனிமே மோடியை பிடிக்க முடியாது. அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருவார், திருக்குறள் சொல்லுவார், கடலுக்கு அடியில போய் தியானம் எல்லாம் பண்ணுவார். கொஞ்ச நாள் முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டுக்கு டபுள் இன்ஜின் சர்க்கார் வேணும் அப்படின்னு சொன்னார். திரு பிரதமர் மோடி அவர்களே, நாங்கள் திராவிட மாடல்ங்கிற சிங்கிள் இன்ஜினை வச்சு ஏற்கனவே double digit growth eleven point one nine percent growth எட்டிட்டோம். நீங்க சொல்ற அந்த டபுள் இன்ஜின் டப்பா இன்ஜினை வச்சுக்கிட்டு பீகார், உத்தரப்பிரதேச மாநிலம் மாநிலங்கள் இன்னும் ஆறு சதவீத வளர்ச்சியை கூட நீங்க தொடல. தமிழ்நாடு அடைஞ்சிருக்கிற வளர்ச்சியில பாதியை கூட நீங்க தொடல. பொதுவா தேர்தலை எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா ஜனநாயக திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு திருவிழாவில என்னெல்லாம் இருக்கும்? வான வேடிக்கை நடக்கும், மக்கள்லாம் உற்சாகமா இருப்பாங்க, எல்லாரும் சேர்ந்து மகிழ்ச்சியா கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அணியாகத்தான் நம்முடைய தலைவர் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஒரு அணியாக, மகிழ்ச்சியான அணியாக இன்றைக்கு இருக்கிறது. அதே மாதிரி திருவிழா நேரத்துல புது புது கடைகள்லாம் போடுவாங்க. மக்களை கூப்பிட்டு பொய் விளம்பரம் சொல்லி பொய் வியாபாரம் வியாபாரம்லாம் பண்ணுவாங்க. பலூன் எல்லாம் ஊதி குழந்தைங்களுக்கு எல்லாம் ஷோ காட்டுவாங்க. அது மாதிரிதான் இன்னைக்கு தேர்தல்னு வந்தோடனே தேர்தல் திருவிழானால தமிழ்நாட்டுல புதுசு புதுசா கடை விரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எப்படி திருவிழா டைம்ல போட்ட கடையெல்லாம் திருவிழா முடிஞ்சோடனே எல்லா கடையெல்லாம் காணா போயிடும். அதே மாதிரி இந்த தேர்தல் முடிஞ்சதும் அந்த கடை அனைத்தும் காலி ஆயிடும். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்னைக்குமே மக்களோடு மக்களா நின்று இருக்கும். அது மட்டும் இல்ல, திருவிழா கூட்டத்துல பிள்ளை பிடிக்கிற கோஷ்டி, பிக் பாக்கெட் அடிக்கிற கோஷ்டியும் உள்ள வருவாங்க. மிட்டாய் வாங்கி தரேன், ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், சாக்லேட் வாங்கி தரேன்னு குழந்தைங்களை கடத்த பார்ப்பாங்க. இப்போ அதே மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ ஈடு கேஸ்ல இருந்து நான் காப்பாத்துறேன், ஃபெரா கேஸ்ல இருந்து நான் உங்களை காப்பாத்துறேன். மெடிக்கல் காலேஜ் கேஸ் ஊழல்ல இருந்து நான் உங்களை காப்பாத்துறேன். சம்மந்தி டெண்டர் எடுத்த கேஸ நான் முடிச்சு தரேன். இப்படி கேஸையெல்லாம் காட்டி காட்டி இன்னைக்கு அடிமை கூட்டத்தை பாசிஸ்டுகள் தூக்கி இருக்காங்க. இந்த மிரட்டலுக்கெல்லாம் அடிமை அதிமுக பயப்படலாம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டை எந்த உருட்டல் மிரட்டலுக்கும் பயப்பட மாட்டான். ஏன்னா எங்களை வழிநடத்துறது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான ஒரு தலைவர். பாசிஸ்டுகள் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் சரி, தமிழ்நாடு என்னைக்குமே உங்க கையில சிக்காது. ஏன்னா எங்க தலைவர் அடிக்கடி சொல்றது மாதிரி தமிழ்நாடு என்னைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். சமீபத்துல ஒன்றிய அரசு பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. வழக்கம் போல தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டத்தையும் தரல. இதுல என்ன கொடுமைனா, ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை படிச்சு முடிக்க கூட இல்லை. அதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாழ்த்து சொல்றாரு. என்ன மிகச்சிறந்த பட்ஜெட், சிறப்பான பட்ஜெட் அப்படின்னு. பட்ஜெட்டே படிச்சு முடிக்கல. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, முரட்டு பக்தர்கள், முரட்டு தொண்டர்கள்னு. ஆனா முரட்டு அடிமை கேள்விப்பட்டிருக்கீங்களா? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இந்தியாவிலே இப்ப மிகப்பெரிய முரட்டு அடிமை. அது மட்டும் இல்ல, மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தோடனே சூரியன் மறைஞ்சிருச்சு அப்படின்னு சந்தோஷப்படுறார். நம்ம தலைவர் சொன்னாங்க, கால்களை மட்டுமே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மேல பார்த்தாதானே உங்களுக்கு சூரியன் தெரியும்னு தலைவர் சொன்னாங்க. உடனே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன தெரியுமா சொல்றாரு? காலை பார்த்து நடந்தாதான் நாங்க நேரா பார்த்து நடக்க முடியும், காலை பார்த்தாதான் நேரா நடக்க முடியுமா அப்படின்னு ரொம்ப அறிவுபூர்வமா கேட்டார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, தலையை நிமிர்ந்து பாதையை பார்த்து நடந்தீங்கன்னா தான், வழியை பார்த்து நடந்தாதான் நேரா நடக்க முடியும். நீங்க திரு மோடியுடைய காலையும் திரு அமித்ஷாவுடைய காலையும் பார்த்துட்டே நடந்தீங்கன்னா உங்களை மாதிரி முட்டு சந்தில தான் போய் நிக்க முடியும். இவ்வளவு நாளா அதிமுக பாஜகவுடைய கிளையா இருந்துச்சு. இன்னைக்கு அதிமுக பாஜகவோட இலையா மாறிடுச்சு. தமிழ்நாட்டுல பத்து தோல்வி பழனிசாமியும் மொத்த தோல்வி மோடியும் என்னதான் கூட்டணி வச்சாலும் தமிழ்நாட்டுக்குள்ள உங்களை உங்களை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.